ம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வந்து இந்த கல்வெட்டு தான் மெயினு. மேலே இருக்கிற இது வந்து ரொம்ப மேலே இருக்கிறதுக்குன்னு இதோ பாருங்க, ஸ்வஸ்தி ஸ்ரீ இதுலேருந்து ஆரம்பித்து இந்த கோவிராச கேசரிங்கிற வார்த்தை வரைக்கும் பார்த்திங்கன்னா வந்து மெய்கீர்த்தி. இதை பாருங்க, தொழுதக விளங்கும் யாண்டே செலியரை தேசுக்கோள், அந்த ஒரு தேசுக்கோள் ஸ்ரீ கோவிராஜ கேசரி பன்மரான ஸ்ரீ ராஜராஜ தேவருக்கு யாண்டு. இதுலேருந்து ஆரம்பித்து இந்த யாண்டு வரைக்கும் மெய்கீர்த்தி. வேணா ஒருத்தரை படித்து வேணா காட்டுறேன். ஸ்வஸ்தி ஸ்ரீ திருமகள் போல பெருநில செல்வியும் தனக்கே உரிமை பூண்டமை மணக்கொல்ல, இது என்னது காந்தலூர் சாலை, ஆமாம் காந்தலூர் சாலை களமறு தருளி வேங்கை நாடும் தடிகை பாடியும் நுளம்ப பாடியும் கங்கப்பாடியும் அப்புறம் வந்து குடமலை நாடும் இருக்கு பாருங்க, குடமலை நாடும் கொல்லமும் கொல்லமும் கலிங்கமும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எண்டிசை, இது பாருங்க எண்டிசை புகழ்தர ஈழ மண்டலமும், அப்புறம் அவ்வளோதான் இருக்குது. அப்புறம் வந்து திண்டிரல் வென்றி, திண்டிரல் வென்றி தண்டார் கொண்ட தன், ஆமாம் கொண்ட தன் தன்னெழில், மன்னிக்கணும் இங்கே இருக்குது தண்டார் கொண்ட தன், அதை வேறு பிடிச்சிட்டு தன்னெழில் வளர் ஊழியுள் எல்லா யாண்டும் தொழுதக விளங்கும் யாண்டே செலியரை தேசுக்கோள் ஸ்ரீ கோவிராஜகேசரி பன்மரான ஸ்ரீ ராஜராஜ தேவருக்கு யாண்டு. இதுதான் மாமன்னர் ராஜராஜனின் மெய்கீர்த்தி. இதோடைய விளக்கம் தெரியணும் அப்படின்னா அதை நான் காணொலி வெளியிடும் போது டிஸ்கிரிப்ஷன்லேயே போடுறேன் பாருங்கள். ஏன்னா நிறையா இதில் நான் சொல்லிட்டேன், அதை நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். இப்போ நம்ம டேரெக்டாக கல்வெட்டுக்கு வரோம். சரிங்க, இப்போ வந்து பார்த்திங்கன்னா கல்வெட்டு வந்து இங்கே ஆரம்பிக்குது, இந்த இடத்துல ஆரம்பிக்குது. உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவருங்கிறதுலேருந்து ஆரம்பித்து இதுலேருந்து ஆரம்பித்து ஆக்சுவலாக இது வரைக்கும் உள்ள விஷயங்கள் இந்த கல்வெட்டு, அதோட கண்டினியூஸ் பார்ட்டு தான் இந்த கல்வெட்டு. ம் ஆமாம், இது ப இதை ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு இன்றைக்கி வரும்பொழுதே நிறைய விஷயங்கள் இதில் தெரிஞ்சுது. சரி, அதுலேயும் ரெண்டு மூணு எழுத்து அழிச்சு வச்சுருக்காங்க. என்னத்த நம்ம சொல்கிறது.
சரிங்க, இப்போ நான் உட்காந்து இதை உங்களுக்கு சொல்லியே காட்டிடுறேன். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் மகாதேவியார் தந்தி சக்தி விடங்கீரான ஸ்ரீ உலோகமாதேவியார், வழக்கம் போல் அவங்க தான் உடையார். இதோ பாருங்க, உடையார் ராஜராஜ தேவர், இதோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, தந்தி சக்தி விடங்கியரான ஸ்ரீ உலோக, ஆமாம் உலோக மாதேவியார், அப்புறம் உயக்கொண்டார் வளநாடுங்கிற பிரிவில் இது வருது. அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, உயக்கொண்டார் வளநாட்டு பாம்பூர் நாட்டு திருக்குடமுக்கில் பால் திருவலஞ்சுழி நாம் எடுப்பித்த. அந்த இடத்துல நல்லா கவனிங்க, அவர் ராஜராஜன் தன்னை மட்டும் குறிப்பிடவில்லை, ரா இவரையும் குறிப்பிடுகிறார். யார் சேர்ந்து இதை உரு உருவாக்குன்னு நம்ம தந்தி சக்தி விடங்கரான உலோகமாதேவியாரையும் சொல்கிறார். திருக்குடமுக்கில் பால் திருவலஞ்சுழி நாம் எடுப்பித்த திருக்கற்றளி பிள்ளையார் இந்த சேத்திரபால தேவருக்கு, சேத்திரபால தேவருக்கு அது எங்கே இருக்குன்னா அந்த அந்த இருக்கு பாருங்க, சேத்திரபால தேவர் நாம் எடுப்பித்த திருக்கற்றளி பிள்ளையார் சேத்திரபால தேவருக்கு. அதான் ஆமாம், சேத்திரபால தேவருக்கு அத்தேவர் அத்தேவர் பண்டாரத்து, பாருங்க, அத்தேவர் பண்டாரத்து இருக்கும் பொன்னும் துடர், இருக்கும் பொன்னும் துடர். துடருங்கிறது ஒரு சங்கிலி மாதிரிங்க, சங்கிலி மாதிரி இருக்குமா. அது வந்து இந்த தங்கம் செய்கிறதுக்கு அந்த கோர்க்குறாங்க பார்த்தீங்களா, அதுதான் அந்த துடர்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அந்த துடர் ஒன்றினால், அதுக்கப்புறம் அந்த வரி எங்கே போகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. ஆ, அது இருக்கு பாருங்க, துடர் ஒன்றினால், இது இருக்கு பாருங்க, ஒன்றினால் பொன் பொன்னும் காசு காசும் காசும் உடையார் ஸ்ரீ ராஜ ராஜன். சரிங்களா? ராஜராஜ தேவர் இந்த துடர் செஞ்சு அந்த பொன் தங்கம் செய்கிறதுக்கு யார் தானம் கொடுக்குறாங்கிறது தான் இங்கே மெயின் ஹைலைட்டு. உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர், இங்கே பாருங்க, இந்த வார்த்தை கவனிங்க, திருமகளார், இந்த வார்த்தையை கவனிக்கணும், திருமகளார் விமலாதித்த தேவர் தேவியார். பாருங்க, விமலாதித்த தேவர் தேவியார் ஸ்ரீ kundhavai நங்கையார். இந்த kundhavai வேற, அதாவது ராஜராஜ சோழனோட மகள் பேரும் kundhavai. அந்த kundhavai வந்து விமலாதித்தன்கிற வேங்கி நாட்டு மன்னனை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதனால தான் விமலாதித்த தேவர் மகாதேவியார்னு குறிப்பிட்றாங்க. அவரோட மனைவி தானே, அதனால அப்படி குறிப்பிட்றாங்க. இன்னொன்று ராஜராஜ சோழனுடைய மகளாகவும் இருந்த காரணத்தினால இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஆமாம், kundhavai நங்கையார், kundhavai நங்கையார் அத்தேவர்க்கு கொடுத்த, அத்தேவர்க்கு கொடுத்த பொண்ணும், அது கூட அழிச்சிருக்காங்க, அத்தேவர் கொடுத்த பொண்ணும் பொன்னின், ஆமாம் பொன்னின் ஆபரணங்களும் தான் இருக்குது, ஆபரணங்களும் உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் திருமகளார். அப்போ என்னன்னா ராஜராஜ சோழனுக்கு இன்னொரு மகளும் இருந்திருக்கிறார். அவர் பெயர் மாதேவடிகளார். இதோ இருக்கு பாரு, மாதேவடிகளார். முதல் மகள் அவங்க யார்? kundhavai நங்கையார். அவங்களும் கொடுக்குறாங்க. அதுக்குண்டான தங்கத்தை கொடுத்துட்டு அந்த பொன்னின் ஆபரணங்கள், ஆபரணங்கள் செய்கிறாங்க பார்த்தீங்களா, அதுக்கு யார் தானம் கொடுக்குறாங்க பாருங்க, அதுதான் இப்படி கொடுத்தாங்க. உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் திருமகளார் பெண் பிள்ளையார், மன்னிக்கணும், பெண் நடுவில் பிள்ளையார், நடுவில் பிள்ளையார் மாதேவடிகள். நடுவில் பிள்ளையார்னா நடுமகள்னு அர்த்தம். அதாவது முதல் மகள் இடைமகள் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ரெண்டாவது பொண்ணுங்கிற மாதிரி அர்த்தம். அதான் நடுவில் பிள்ளையார்னு சொல்கிறாங்க. நடுவில் பெண் பிள்ளையார். இந்த இடத்துல மன்னிக்கணும், பெண் பிள்ளை நங்கையார், நங்கையார் மாதேவடிகளார். அதுக்கப்புறம் இந்த இடத்தெல்லாம் அழிச்சிட்டானுங்க. ம் அதுக்கப்புறம் அழிச்சிட்டாங்க. அப்புறம் ரெண்டு பேர் தானம் கொடுக்குறாங்க. அப்புறம் உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவருக்கு, அது எங்கே இருக்குது? இது இருக்குது. உடையார், உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவருக்கு ஆடி அருள, ஆடி அருள பிரசாதம் பெற்ற, பிரசாதம்னா அந்த ஒரு தானம் இல்லை இந்த கோவிலுக்கு செய்கிறத பிரசாதம் பெற்ற பொன்னில் செய்து வரக்காட்டின ஆபரணங்களும். அந்த அந்த இடத்த அழிச்சிட்டானுங்க. பொன்னில் செய்து வரக்காட்டின ஆபரணங்களும் அப்படின்னா அந்த இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, தங்கத்தால் செய்த ஆபரணங்களுக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் எடுத்து கல்லில் வெட்டி விற்க, அந்த இருக்கு, கல்லில் வெட்டி விற்க, கல்லில் வெட்டி விற்க, கல்லில் வெட்டி விற்கனா கல்வெட்டு இதை மாதிரி வெட்டி விற்கணுமா, வெட்டி வச்சு வென்று அருளி செய்ய உடன் கூட்டத்து கர்மி கோவிலூருடையான் காடன். இது இருக்கு பாருங்க அவர் பேர். உடன் உடன் கூட்டத்து கர்மி கோவலூருடையான் காடன் நூற்றன்மனும். அவன் தான் இந்த உடன் கூட்டத்து கர்மின்னு சொல்லுவாங்க. அது ஒரு பதவி ஆக்சுவலாக. அது என்னன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ மன்னர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அவருக்கு வந்து வே அந்த உடன் இருந்த அந்த அந்த மண் ஆலோசனைகள் எல்லாத்தையுமே உடன் இருந்து செய்கிற ஒரு கூட்டத்தை சேர்ந்த அதிகாரிகளை தான் உடன் கூட்டத்து அதிகாரின்னு சொல்லுவாங்க. அதுலேயும் இவர் பேர் என்னன்னா கோவலூருடையன் காடன் நூற்றன்மன். நூற்றன்மன்கிறது பொதுவாக நூறு அப்படிங்கிற இதை வந்து குறிக்கும். ஆனால் கோவலூருங்கிற ஊரை சேர்ந்தவர் இவர். கோவலூருடையன் காடன் நூற்றன்மன், அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. நூற்றன்மனும் இவர் வந்து உடன்கூட்டத்து அதிகாரி. அடுத்து வர ஒரு பேர் கண்காணி. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த இது எல்லாத்தையுமே சூப்பர்வைஸ் பண்ணுறாரு பார்த்தீங்களா, அவர் தான் கண்காணி. சரிங்களா? அந்த கண்காணி அவர் பேர் என்னன்னா கரணத்தான். அது ஒரு பாருங்க, கரண கரணத்தான். யார் இவங்க? கரணத்தான் நல்லூலான். இதோ இருக்கு பாருங்க. எஸ், கரணத்தான் நல்லூலான் எரன் ராயசிங்கனும். இதோ பாருங்க, கரணத்தான் நல்லூலான் எரன் ராயசிங்கனும். இது ராய, இதோ பாருங்க, ராயசிங்கனும். ஸோ இப்போ ரெண்டு அதிகாரி வராங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா உடன்கூட்டத்து அதிகாரி, இன்னொரு அதிகாரி வந்து பார்த்திங்கன்னா கண்காணி. கண்காணி பேர் வந்து பார்த்திங்கன்னா கரணத்தான் நல்லுலான் எரன் ராயசிங்கனும் இருந்து கல்மே கல்மேல் கல்வெட்டு வித்து. இதோ பாருங்க, இருந்து கல்மேல் வெட்டு வித்தது. இப்போ இந்த இது வந்து வெட்டி வித்த ஆளுங்க தான் இவங்க. சொன்ன அந்த மேல்படி சூப்பர்வைஸ் பண்ணது இவங்க. அடுத்து பிள்ளையார் கஷேத்திர, இதை பாருங்க, கஷேத்திர பாலதேவர்க்கு, கஷேத்திர பாலதேவர் பண்டாரத்து பண்டாரத்து நல்லூர் பூமி விற்றதன் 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 நிற்கும் கிளி. அதாவது இந்த நிலத்தை பிரிக்கும் போது கிளி அப்படிங்கிற அடிப்படையில் பிரிப்பாங்க. அப்போ இந்த சேத்திரபால தேவருக்கு வந்து விற்கிற நிலம், அந்த கோவில் பண்டாரத்துக்கிட்ட விற்கிற நிலம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது யார் விற்கிறாங்க அப்படின்னா rajarajacholan ஓட மகள் தான் விற்கிறாங்க ஆக்சுவலாக. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா குடிங்கை கல்லால், அதாவது பூமி விற்றதன் இருக்கும் கிளி ஒன்றினால் குடிங்கை கல்லால், குடிங்கை கல்னா வழக்கம் போல் அந்த தங்கம் செய்கிறாங்க பார்த்தீங்களா, அதை வந்து குடிங்கை அப்படிங்கிற கல்லால் தான் வெட்டி விற்பாங்க. அது இங்கே இருக்க பாருங்க, குடிங்கை கல்லால். அப்புறம் தான் நிறை, குடிங்கை கல்லால் நிறை. அப்பா இன்றைக்கி தான் லைஃப்லேயே இந்த மாதிரி ஒரு கல்வெட்டை படிக்கிறேன். நிறை இதை பாருங்க, அதோட த எடை எவ்வளோன்னு பாருங்கள், நூற்று அறு மா நூ மன்னிக்கணும் நூற்று அறு நூற்று அறு களஞ்சே, ஆமாம் நூற்று அறு களஞ்சே முக்காலே அரைக்காலும். அதுதான் இதோடைய எடை. சரி, முதல்ல இந்த அரைக்கால் இதெல்லாம் என்னன்னு பார்த்துருவோம். அரைக்காலுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒன் பை எயிட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது எட்டில் ஒரு பங்குன்னு அர்த்தம். நூற்று அறுங்கும் போது நூற்றி ஆறுன்னு அர்த்தம். நூற்றி ஆறே முக்காலே கலஞ்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா முக்காலே அரைக்காலம் கொடுக்கும்போது முக்கால் கூட்டல் அரை ரெண்டுத்தையும் சேர்த்திங்கன்னா ஒன்றரை வரும். அப்போ அரைக்காலுங்கிறது எட்டில் ஒரு பங்கு. அதுதான் இப்படி கொடுத்துருக்காங்க, அரை காலும் கொடுத்துட்டு துடர், துடர் ஒன்றினால், துடர் ஒன்றினால்னா அந்த சங்கிலி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஒன்றினால் பொன்.